கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான ஒரு தினத்திலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்தறியுங்கள், உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள், இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று உங்களை நீங்களே அறியீர்களா? நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்களாய் இருந்தால் அறியீர்கள். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய வாழ்க்கையில நமக்குள் விசுவாசம் இருக்கிறதோ என்று சொல்லி நாமே நம்மை சோதித்து அறிய வேண்டுமாம். மட்டுமல்ல, நாமே நம்மை பரீட்சித்து அறிந்து கொள்ள வேண்டும். ஆமென், ஸ்தோத்திரம். நமக்குள்ளே விசுவாசம் உண்மையாகவே இருக்கிறதா? இயேசு கிறிஸ்து நமக்குள் இருக்கிறாரா என்பதை நாம் நம்முடைய வாழ்க்கையில சற்று ஆமே நாம் நம்மை நம்முடைய வாழ்க்கையின் அனுபவங்களோடு நாம் திரும்பி பார்க்க வேண்டும். ஆமென், ஸ்தோத்திரம். விசுவாசம் என்று சொல்வது என்ன? விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளுடைய நிச்சயமாய் இருக்கிறது. ஆமென், ஸ்தோத்திரம். சோதனையை ஆமை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். பிரியமான தேவ பிள்ளைகளே, விசுவாசம் சோதனையினாலே பரீட்சிக்கப்பட்டு ஆமை அந்த விசுவாசம் ஆமை உண்மையாகவே அந்த சோதனையிலே விசுவாசத்தை நாம் காத்துக்கொள்வோமானால் ஆண்டவர் நமக்கு மகிமையான ஜீவ கிரீடத்தை தருகிறார். ஆமை, இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நாம் தனிமையாய் இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருந்தாலும் பலவிதமான வேதனைகள், பாடுகள், துன்பங்கள், ஆமை நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான சஞ்சலங்கள் கடந்து வரலாம். ஆனாலும் நமக்குள்ளே ஒரு விசுவாசம், இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கையும் விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே பூரணமாய் இருக்க வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் நிச்சயமாகவே ஆமை ஸ்தோத்திரம், விசுவாசம் அந்த இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார் என்ற அந்த விசுவாசமானது ஆமை பரீட்சையிலே நமக்கு வெற்றியை தருகிறது. ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்துக்கு நேராய் நம்மை நடத்தி செல்லும். கண்களை மூடி நாம் செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே ஏசப்பா, நீங்க எங்களோடு கூட இருக்கிறீர் என்ற விசுவாசம் ஒருபோது எங்களை விட்டு மாறி போகாதபடி விசுவாசத்தில் நாங்கள் நிலை நின்று கடினமான சூழ்நிலைகளிலும் உம்மை விசுவாசித்து அந்த கடினமான சூழ்நிலைகளை கடந்து போக வேண்டிய கிருபையை தாரும். இந்த நாள் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சமாதானமும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் கொடுத்து குறைவில்லாமல் நடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.